Praise the Lord. உங்கள் குறைவுகளை எல்லாம் கர்த்தர் நிறைவாக்குவாராக. அதன் கீழே தான் நம்ம பார்க்க போறோம்.
मालाबाबो बुंफेरा।
பிலிப்பியர் 4வது அதிகாரம் 4வது வசனத்துல இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று சொல்லி மறுபடியும் சொல்லுகிறேன். ஏங்க ஒரு முறை சொன்னா பத்தாதா? சில பேர் சொல்றதை கேட்டிருக்கிறீங்களா? நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன் கூட இருக்கிறேன். அந்த கூட இருக்கிறேங்கிறத கேட்டு கேட்டு நம்மளுக்கு தைரியம் வந்துரும்ல. அது போலதான் ஏசப்பா சொல்றாங்க, திரும்ப திரும்ப சொல்றாங்க, கர்த்தருக்குள்ள சந்தோஷமாயிரு.
Maigana la simple.
நம்மளுக்கு கவலை வராதுன்னு இல்ல, கஷ்டம் வராதுன்னு இல்ல, கண்ணீர் இல்லாம இருக்காது நம்முடைய வாழ்க்கையில. ஆனா கர்த்தருக்குள்ள இருக்கிற சந்தோஷம் அது வேறங்க. அதை அனுபவித்து பார்த்தவர்களுக்கு தெரியும். எதுக்கு நம்ம சந்தோஷமா இருக்க முடியும், எப்போ இருக்க முடியும்னு பாத்துடலாமா? நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து விண்ணப்பத்தோடு ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. நான் எப்பங்க சந்தோஷமா இருக்க முடியும்? என் கண்ணீரை, என் கவலைய, என் கஷ்டத்தை ஆண்டவருக்கு நான் தெரியப்படுத்திட்டு, அப்பா நீங்கப்பா, நீங்க பாத்துக்கிருவீங்க, ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் நம்ம என்ன செஞ்சிடறோம்? ஒரு சில காரியங்களை நான் சால்வ் பண்ணிடுறேன், ஒரு சில காரியங்களை ஆண்டவர் சால்வ் பண்ணுவாரு, ஒரு சில காரியங்களை சொந்த பந்தங்கள் சால்வ் பண்ணும். இல்லைங்க, எல்லாவற்றையும் குறித்து. அடுத்து நம்ம பார்க்கிறோம் 19வது வசனத்துல, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்குவாராக. குறைவு இருக்குங்க, யாருடைய வாழ்க்கையில தான் குறைவு இல்லாம இருக்கிறது? எல்லாருடைய வாழ்க்கையிலையும் குறைவுகள் உண்டு. ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையில நிறைவாக்குவார். என்ன வேணும் நீங்க ஏசப்பா கிட்ட கேளுங்க, கண்டிப்பா ஏசப்பா உங்க மன விருப்பத்தின்படி உங்களுக்கு தருவாரு. அதை விட மன நிம்மதி, மன சமாதானம், மன சந்தோஷம் மனுஷனுக்கு முக்கியங்க. எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் சமாதானத்தை கொடுக்க முடியாது. எவ்வளவுதான் கோடி கோடியா நான் வச்சிருந்தாலும் ஏசப்பா எனக்கு நிம்மதிய ஏசப்பா மாத்திரம்தான் கொடுக்க முடியும், பணம் கொடுக்க முடியாது. எப்போதும் சந்தோஷமா இருங்க. சீக்ரெட் அதுதாங்க. கஷ்டம் நிறைய எங்க வாழ்க்கையில இப்பவும் வந்துகிட்டு தான் இருக்கு, கடந்து வந்திருக்கோம் நாங்க. நான் கர்த்தருக்குள்ள இருக்கிறதுனாலதான் நிம்மதியா இருக்க முடியுது, சந்தோஷமா இருக்க முடியுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த காட்டு புஷ்பங்களை பாருங்க, எவ்வளவு சந்தோஷம், பச்சை பசேர்னு நாலா பக்கங்களும் இருக்கிறது. எல்லாம் கர்த்தருக்குள்ள இருக்கிறதுனால தாங்க சந்தோஷம் வரும். Thank you. God bless you.